வயதான ஒரு சீன பெண் இரண்டு பெரிய மண் பானைகளை ஒரு கம்பில் இருபுறமும் கட்டி ஆற்றிலிருந்து தண்ணீர் கொண்டு வருவாராம். அதில் ஒரு பானையில் சிறிய வெடிப்பு உண்டானதால் ஒரு பானை முழுவதுமாகவும் வெடிப்பு உள்ள பானை அரை பானையாகவும் வீடு வந்து சேர்ந்தது. நல்ல பானைக்கு இது பெருமையாக இருந்ததாம். ஆனால் கீறல் உள்ள பானையோ வருத்தப்பட்டு கொண்டே இருந்ததாம். இரண்டு ஆண்டுகள் ஓடிய பின் ஒரு நாள் அந்த பெண் தண்ணீர் எடுக்கும்போது, என்னில் கீறல் இருப்பதால் வீட்டிற்கு போகும்போது அரை பானை தண்ணீர் தான் உங்களுக்கு கிடைக்கிறது என்று வருத்தப்பட்டதாம். உடனே அந்த பெண், நீ வரும் வழியை கவனித்தாயா? உன் பிரச்சனை அறிந்த நான் நீ வரும் வழியில் பூ விதைகளை தூவினேன். நீ அவைகளுக்கு தண்ணீர் வார்த்து வந்தாய். அதனால் விளைந்த பூக்களை என் மேஜையில் அலங்கரிக்கிறேன். நீ இல்லாமல் என்னால் இதை செய்திருக்க முடியாது என்று சொன்னாராம். இது கதைதான் என்றாலும் நீங்கள் உங்களை குறித்த பரிதாபத்துடன் வாழ்கிறீர்களோ? உங்கள் இயலாமை உங்களை காயப்படுத்துகிறதோ? பவுலின் வார்த்தை பாருங்கள். இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண் பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். உங்கள் பாண்டம் மண் பாண்டம்தான், ஆனால் அதில் பொக்கிஷத்தை தேவன் வைத்திருக்கிறார். உங்கள் இயலாமையையும் அலங்கரிக்க தேவன் வல்லவர். கர்த்தரை நம்புங்கள். God bless you.